Madurai சித்திரை திருவிழாவை முன்னிட்டு கள்ளழகரின் தீர்த்தவாரி நிகழ்வு முடிவடைந்த நிலையில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். சல்மான், Madurai யில் Sithirai Thiruvila தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் கள்ளழகரின் தீர்த்தவாரி நிகழ்வு முடிவடைந்த நிலையில் தற்போது என்ன மாதிரியான சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது, கூடுதல் விவரங்கள்.
உலக பிரசித்தி பெற்ற Madurai மாவட்டம் அழகர் மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய 108 வைணவ தலங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய கள்ளழகர் திருக்கோவிலுடைய Sithirai Thiruvila கடந்த 19ஆம் தேதி தொடங்கியது. இதனை அடுத்து 4ஆம் நாள் நிகழ்வாக நேற்று அதிகாலை தொடங்கி நள்ளிரவு வரையும் விடிய விடிய கள்ளழகர் தங்க பல்லக்கில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய எதிர் சேவை நிகழ்வானது நடைபெற்றது. இதனை தொடர்ந்தாக நள்ளிரவில் தல்லாகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாள் கோவிலில் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளிய பின்பாக ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை அணிவித்த பின்பாக வெட்டிவேர் சப்பரத்தில் எழுந்தருளி பின்னர் ஆயிரமன் சப்பரத்தில் எழுந்தருளி தமுக்கம் மைதானம் முதலாக ஆழ்வார்புரம் பகுதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மண்டகப்படிகளிலும் இரவு முழுமைக்குமாக எழுந்தருளிய பின்பாக அதிகாலை 6 மணி அளவிற்காக வைகை ஆற்றில் கள்ளழகர் பச்சை பட்டு உடுத்தி தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளியவாறு அந்த ஆற்றில் எழுந்தருளினார். அப்பொழுது வெள்ளி குதிரையில் வீரராகவ பெருமாள் கள்ளழகரை வரவேற்கக்கூடிய அந்த நிகழ்வும் கூட நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்தாக வைகை ஆற்றில் எழுந்தருளிய பின்பாக கோவிலில் அந்த ஆழ்வார்புரம் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த 2 மண்டகப்படிகளிலும் 3 முறை தங்க குதிரை வாகனத்தில் கள்ளழகர் வலம் வந்த பின்பாக மதிச்சியம் ஆழ்வார்புரம் பகுதிகளுக்கு உள்ள மண்டகப்படிகளுக்கு சென்று அங்கு மதிச்சியம் பகுதியில் இருக்கக்கூடிய ராமராயர் மண்டகப்படிகளில் தீர்த்தவாரி நிகழ்வானது நடைபெற்றது. அந்த தீர்த்தவாரி நிகழ்வில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தங்க குதிரையில் எழுந்தருளிய கள்ளழகருக்கு தண்ணீரை பீச்சி அடித்து உற்சாகமாக வரவேற்று மனம் குளிர கடவுளை கள்ளழகரை மனம் குளிர வைக்கும் வகையிலாக அந்த தீர்த்தவாரி நிகழ்வு நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தற்பொழுது கள்ளழகருக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் மற்றும் ஆராதனைகள் நடத்தப்பட்டு வருகிறது. ஏனென்றால் கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளியதை தொடர்ந்து தீர்த்தவாரியும் நடைபெற்றிருப்பதன் காரணமாக தற்பொழுது அந்த சிறப்பு பூஜைகள் தொடர்ந்து 1 மணி நேரம் அளவிற்காக நடைபெற்று வருகிறது. இந்த பூஜைகளை பொறுத்த மட்டிலும் பூஜைகள் நடத்தப்பட்ட பின்பாக மாலை 3 மணி அளவிற்காக கள்ளழகர் மீண்டும் புறப்பட்டு தங்க குதிரை வாகனத்தில் அண்ணா நகர், கே கே நகர், வண்டியூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு மண்டகப்படிகளில் எழுந்தருளி வண்டியூர் பகுதியில் இருக்கக்கூடிய வீரராகவ பெருமாள் திருக்கோவிலில் இன்று இரவு அந்த பகுதியில் கோவிலுக்கு சென்றடைவார். அதன் அடுத்தாக மீண்டும் நாளை காலை சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்ட பின்பாக சேஷ வாகனத்தில் எழுந்தருளி வண்டியூர் பகுதியில் உள்ள மண்டகப்படிகளுக்கு சென்றடைந்த பின்பாக மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் அளிக்கும் அந்த நிகழ்வானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து நாளை இரவு மீண்டும் அந்த ராமராயர் மண்டகப்படியில் தசாவதாரம் நிகழ்வும் கூட நடைபெற இருக்கிறது. தொடர்ச்சியாக நாளை மறுநாள் பூப்பல்லக்கு நிகழ்விலும் கள்ளழகர் கலந்து கொள்கிறார். இப்படியாக பல்வேறு நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய நிலையில்தான் தற்பொழுது மதிச்சியம் பகுதியில் இருக்கக்கூடிய ராமராயர் மண்டபத்தில் கள்ளழகருக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள், அபிஷேக ஆராதனைகளானது நடத்தப்பட்டு வருகிறது.
சல்மான், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.